kanninmaniye kanninmaniye போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா, பெண் முன்னேற்றம் எல்லாம் வெறும் பேச்சோடுதான்.
சாயங்காலம் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அப்பா அம்மா வந்துருவாங்க. ஐயோ, அத்தை என்ன பேச காத்து கிடக்காங்கன்னு தெரியலையே. அது வேற பயமா இருக்கு. மாமா வீட்டுல இருப்பாருன்னு நினைச்சா அவரும் எங்கேயோ வெளியே கிளம்பி போயிட்டாரு. சத்யா சத்யா நம்ம கேட்டுட்டு பேசினாலும் அவ பேச்ச யாரு கேட்க போறா? அதான் அத்தை அவளை எழுந்து வரவே விட மாட்டாங்க. இவரு ம் இவர் வந்தாப்புல என்ன ஆக போகுது? அம்மா பேச்சுதான் சரின்னு கேட்பாரு. அத்தை வாட்டுக்கு செலவெல்லாம் நீங்க தான் பாக்கணும். நேத்து ஹாஸ்பிட்டல் போன செலவும் நீங்க கொடுங்கன்னு கேட்டுட்டா அப்பா என்ன பண்ண போறாங்க? கையில வேற காசும் இருக்காது. எவ்வளவு கஷ்டத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இன்னும் கல்யாணத்துக்கு வாங்கின கடனை கூட அடைச்சிருக்க மாட்டாங்க. ஏன் வட்டி கூட சரியா கட்டுனாங்களான்னு தெரியல. இப்ப திரும்பவும் அவங்களுக்கு கஷ்டமா? என்ன பண்றதுனே தெரியல. செவ்வாழைய வர சொன்னேன், இன்னும் காணுமே. அவ இருந்தா அத்தை கிட்ட ஏதாவது மாத்தி மாத்தி கேள்வி கேப்பா. செவ்வாழ வாடி, அப்பா அம்மா வந்துட்டாங்கன்னா அவ்வளவுதான். ஹே சகுந்தலா, கருக்கு, ஹே சூப்பர் பா. செவ்வாழ வந்து சொன்னா எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா? ஆமா, இப்ப தலை சுத்து வாந்தி ஏதாவது இருக்கா? அந்தக்கான சிம்டம்ஸ் எதுவும் இல்ல. ஆனா அத்தையை நினைச்சாதான் இப்பவே மயக்கம் வந்துடுமோன்னு பயமா இருக்கு. ஐயே, என்ன சகுந்தலாச்சு, நீ ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் நான் நினைச்சு வந்தா என்ன திரும்பவும் பழைய பாடுதானா? என்னடி பண்ண சொல்ற, பொண்ணா பிறந்துட்டோம்ல, இதெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும் போல. ஏ முத என்ன ஆச்சுன்னு சொல்லு. உன்னோட உடம்புக்கெல்லாம் ஓகே தானே? அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல கருக்கு. இப்ப உண்டானதுல இருந்து நேத்து ஹாஸ்பிட்டல் போய் செலவு பண்ணோம்ல. ஆமா, அந்த செலவுல இருந்து நான் குழந்தை பெத்துக்கிற வரைக்கும் என் அப்பா அம்மா தான் செலவை பார்க்கணுமா? அடியாத்தி, இது என்னடி கொடுமை? யார் இத சொன்னது? வேற யார் சொல்வா? எல்லாம் என் மாமியார் தான். என்ன அந்த கிழவிக்கு இவ வீட்டு பிள்ளை இவ பார்க்க முடியாதாமா? அப்பனா பிள்ளைய பத்தி உங்க அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு. ஆமா, அங்கேயே இன்னும் ரெண்டு இருக்கு. என்ன பண்ணன்னு தெரியாம தினம் ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுல நான் வேறயா? அப்படி இல்ல சகுந்தலா, நாளைக்கு குழந்தை வந்து பாட்டி தாத்தான்னு கூப்பிடும் போது இவங்களுக்கு தானே பெருமை. இதை விட இவங்க வீட்டு பிள்ளை தானே, அதுக்கு எதுக்கு அவங்க எல்லாம் பண்ணி பார்க்கணும்? இப்பெல்லாம் அப்படித்தான் பாக்குறாங்களாம். இது இருக்கிறவங்க பாப்பாங்க, இல்லாதவங்க நாமெல்லாம் என்ன பண்ண முடியும்? அதான் கருக்கு யோசனையா இருக்கு. இவ வீட்டை விட்டு போயிட்டா ஒரு பாரம் குறையுமேனு அவ்வளவு கஷ்டப்பட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. திரும்பவும் நான் பாரமா அவங்களுக்கு போய் உட்காரவா? ஆனாலும் நம்ம நிலைமை மோசம்பா. பிறந்த வீட்லயும் வக்கு கிடையாது, புகுந்த வீட்டுல அதுக்கு மேல. நம்மளாம் எதுக்கு பிறந்தோம், எதுக்கு இப்படி வாழ வந்திருக்கோம்னு தெரியவே இல்ல. அது கடைசி வரைக்கும் தெரியாது கருக்கு. இப்படியே கஷ்டப்பட்டுட்டே போக வேண்டிதான். சரி, இப்ப என்ன ஆச்சு? இனிதான் அப்பா அம்மா வர போறாங்க. வந்ததும் எங்க அத்தை பேசுனாங்கன்னா அப்பா என்ன சொல்லுவாங்களோன்னு அதை நினைச்சா பயமா வேற இருக்கு. நீ எதுக்குடி பயப்படுற? உங்க அப்பா வந்து நல்லா பேசினா பேசட்டும், இந்த பெத்த கிழவிய நல்லா திட்டி விட்டு போட்டோம். யாராவது ஒரு ஆள்கிட்ட குடுமானம் வாங்கினாதான் கிழவி அடங்கிக்கிட்டு கம்முன்னு இருக்கும். ஐயோ கருக்கு, நான் பயப்படுறது எங்க அத்தை எதுவும் சொல்லிடுவாங்கிறதுக்காக இல்ல, பின்ன என்ன எதுவும் சொல்லுவாங்களோன்னு பயமா இருக்கு.
என்ன சகுந்தலா சொல்ற? எப்பவும் எங்க அப்பா எங்க அத்தையவோ இல்ல இந்த வீட்டுல உள்ள யாரையுமே எதிர்த்து பேச மாட்டாங்க. ஏன்னா ஒரு வார்த்தை எங்க அப்பா ஏதாவது பேசிட்டாலும் உன் பொண்ணு தானையா நீயே கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டா எங்க அப்பா கண்டிப்பா என்ன கூட்டிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்க வேவும் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு படாத பாடுபட்டு ஏமா தாயே நீ வீட்டை விட்டு போறியா சந்தோஷமா போ அப்படின்னு அடிச்சு பத்தாத குறையா கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஐயையே, என்ன சகுந்தலா உன் நிலைமை இவ்வளவு மோசமா இருக்கு? ஆமா கருக்கு, ஏன்னா எங்க வீட்டுல அவ்வளவு கஷ்டம். மூணு பொம்பளை பிள்ளை ஆயிட்டோமா, அப்பாக்கு ஆரம்பத்துல இருந்தே அதனால கோபம் தான். சொந்த வீடு கிடையாது, சொந்த வேலை கிடையாது. இப்ப வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட கூலி வேலை தான் பாக்குறாங்க. அதை விட எனக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது நிறைய பேர் பார்க்க வந்தாங்க. எல்லாரும் பொண்ணு குண்டா இருக்கா குண்டா இருக்கான்னு சொல்லி சொல்லி அவ்வளவு பேரும் தட்டி கழிச்சிட்டாங்க. அதுவே அப்பாக்கு பயங்கர அப்செட் ஆயிடுச்சு. கடைசியில என் வீட்டுக்காரர் தான் பொண்ணு பார்க்க வந்து எனக்கு இவ்வளவு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுவும் என் மாமியார் எங்க காது படவே பிடிக்கலன்னு சொன்னாங்க. அதையும் மீறி என் புருஷன் கட்டிட்டு வந்தனால எங்க அப்பா உன் புருஷன் பிடிச்சிருக்குன்னு சொல்லி தானே கட்டிட்டு போனா, எதா இருந்தாலும் அவன் பாத்துக்குவான், நீ பொறுமையா எல்லாத்துக்கும் சொல்லி பேச்சு கேட்டு அடங்கி போ அடங்கி போன்னு சொல்லி சொல்லியேவும் இப்ப இந்த நிலைமையில வந்து நிக்கிறேன் இருக்கு. அதனால எங்க அப்பா என்ன நினைச்சா கொஞ்சம் பயப்படதான் செய்வாரு. இங்க இருந்து நான் வந்துடக்கூடாது, ஏதாவது பிரச்சனைன்னு நாங்க வீட்டுக்கு மட்டும் போயிட்டேன் எங்க அப்பா என்ன பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டாரு. அப்படியே வெளியே போன்னு கழுத்தை பிடிச்சு தள்ளி தான் விடுவாரு. என்ன சகுந்தலா சொல்ற? உங்க அப்பாவை பத்தி எனக்கு தெரியும், செவ்வாழ சொல்லிருக்கா. ஆனா இவ்ளோ என்னடி பண்ண சொல்ற? பொம்பளை பிள்ளை பிறந்தா வீட்டுல மகாலட்சுமின்னு சொல்றாங்க. ஆனா அந்த வீட்டுல காசு இல்ல. நம்ம பிறந்து வளரும் போதும் காசு இல்லாமயே போச்சு. பிறந்த பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு மகாலட்சுமி இல்ல, ஒரு சாபம் மாதிரி. அதுவும் நானும் பிறந்தது. ஏய் சகுந்தலா போதும்டி விடு. என் வீட்டுல என் மாமியார் என் புருஷன் எல்லாம் பண்றத பார்த்து என்னடா இது வாழ்க்கை, நம்மளை விட கஷ்டம் யாருமே அனுபவிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்போ கூட நான் என் வீட்டுக்கு போனா என் வீட்டுல என்ன மகாராணி மாதிரி தான் பாத்துக்குவாங்க. இருந்தாலும் நாம வாழ வெட்டியா போய் இருக்க கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். ஆனா ஓ நிலைமைய பார்த்தா ஏன் இதெல்லாம் அதுல காவாசி கூட கிடையாது. சகுந்தலா கவலைப்படாத, எல்லாம் நல்லதுக்கே நடக்கும். எங்க என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்ப அப்பா அம்மா வந்துருவாங்க. செவ்வாழ வந்தா எங்க அத்தைட்ட ஏதாவது பேசிட்டு இருப்பா. அதான் அவளை பாத்துட்டு இருந்தேன். அவதான் என்கிட்ட சொன்னா ரெண்டு பேரும் சகுந்தலாவை பார்க்க போவோன்னு. வழியில அவங்க சொந்தக்காரங்க யாரோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பேசிட்டு இருக்கா, வந்துருவா இப்போ. சரி கருக்கு. அனி, அத்தை மாமா வந்திருக்காங்க. அத்தை மாமாவா? சத்யா எங்க அப்பா? ஆமா நீ அப்பா அம்மா வந்திருக்காங்க, வாங்க. உன்னை என்ன செய்ய சொன்னேன்? ஓடி போய் படிக்க உட்காரு. எழுந்து வந்துட்டு இருந்தா வெளுத்து போடுவேன். சரிம்மா, அண்ணிய தானே கூப்பிட்டேன். கூப்பிட்டது போதும், நீ போ. சரிங்கம்மா. ஏய் வாடி, உங்க அப்பனா உங்க அம்மாவும் வந்தாச்சு. இத வாரேன் அத்தை. கருக்கு, முகத்தை சோகமா வச்சுக்காத, சந்தோஷமா இரு. பாத்துக்கலாம், பாத்து பேசிக்கலாம். நானும் வாரேன். செவ்வாழ கண்டிப்பா வந்துருவா. ம் சரி கருக்கு. அம்மா, உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. என்ன பார்க்க ஆசையா வந்திருக்க. ஆனா என்ன பிரச்சனை நடக்க போதோ நினைச்சாதான் பயமா இருக்குமா.
சரி பாத்துக்கலாம். கற்கு வாடி. இதோ வரேன் வரேன். எம்மாடி ஆத்தா பூதத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சு பேய்கிட்ட மாட்டின மாதிரி இந்த சகுந்தலா அவங்க வீட்டுல இருந்து தப்பிச்சு இங்க வந்து மாட்டிக்கிட்டா. இவ மகன் புள்ளைக்கு அவங்க வீட்டுல எல்லாம் செய்யணுமா? நாளைக்கு புள்ள பிறந்ததும் என் பேரன் என் பேத்தின்னு தூக்கி கொஞ்சும் போது இனிக்கும் போல. சரி சரி பாப்போம், எதுவும் ஒண்ணுனா பேசுவோம். நம்ம வீட்டுல நாம பேசவே முடியாது. இந்த மாதிரி அது வந்து மத்தவங்களுக்கு சப்போர்ட்டா பேசும்போது நமக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். இந்த செவ்வாழை தான் எப்ப வரான்னு தெரியல. சரி வரட்டும் பாப்போம். ஆ மதனி, என் பொண்ணு நானா மடியிலையா வச்சிருக்கேன். இப்பதானே உங்க கண்ணு முன்ன கூப்பிட்டேன். உங்க வீட்டு பொண்ணு இப்படித்தான், எந்த ஒரு சுறுசுறுப்பும் கிடையாது. கூப்பிட்டா டக்குன்னு வந்தோம் போனோம். எங்க அவளால முடிஞ்சதை அவ செஞ்சிட்டு இருக்கா. அம்மா அப்பா வாங்கப்பா.
ம்.
அம்மாடி வாமா. ஆ எப்படிமா இருக்க? தங்கச்சிங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா? ஆ நல்லா இருக்காங்கம்மா. ரொம்ப சந்தோஷமா இருந்ததுடி. போன் போட்டு சொன்னதும் ஐயோ அவ்வளவு சந்தோஷம். பக்கத்துல இருந்த வாய் நிறைய சர்க்கரை அள்ளி போட்டிருப்பேன். ஆமாண்டி. மா ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்க? டெஸ்ட் எதுவும் பார்த்தாங்களா? ஆமாமா, யூரின் டெஸ்ட் மட்டும் பார்த்தாங்க. மிச்சப்படி ஒரு மாசத்துக்கு மாத்திரை கொடுத்துருக்காங்க. அது சாப்பிட்டு காலியானதும் போகணும். அப்படியாமா? சரி சரி, இங்க பாரு, நல்லா சாப்பிடு, சத்தானதா சாப்பிடு, சரியாமா? சரிங்கம்மா. சரிதான், விட்டா மகளை தூக்கி இடுப்புல வச்சு கொஞ்சிருவீங்க போல. ஆ இல்ல மதினி, ஆஸ்பத்திரியில என்ன சொன்னாங்க என்னன்னு கேட்டுட்டு இருந்தேன். அதெல்லாம் நல்லபடியா தான் சொல்லிருக்காங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. என்ன மூணு மாசமா கொஞ்சம் பக்குவமா இருக்க சொல்லிருக்காங்க. ஓ அப்படியா? ஆமா ஆமா, இந்த வீட்டு வேலை இதெல்லாம் பார்க்க கூடாதான், கொஞ்சம் உட்காந்தே இருக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லிருக்காங்க. அப்படியா? என்னடி என்ன சொல்றாங்க? எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்ன. அம்மா அது பொதுவா எல்லாருக்கும் சொல்றதானாமே, அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. ஆமா பிரச்சனை இல்லதான், ஆனா மூணு மாசம் பக்குவமா நம்ம பாத்துக்கணும்ல, அம்மா பாத்துக்கிறதுல தானே இருக்கு. ஆமா மதனி. என்ன அண்ணாச்சி நீங்க ஒண்ணும் பேச மாட்டேங்கிறீங்க?
இல்லம்மா, ஆ இது குழந்தைய பத்தி பேசிட்டு இருக்கீங்க, அதான் நான் என்ன சொல்லன்னு தெரியாம உட்காந்துட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, உங்களுக்கு என்ன தெரிய போகுது? எனக்கும் தான். இப்போதைக்கு என் மக குழந்தை பத்தி, அதுக்கப்புறம் என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா கொஞ்சம் கொஞ்சம் விவரம் தெரியும். நாம புள்ள பத்தி எத்தனை வருஷம் ஆச்சு, இப்ப திடீர்னுங்கும் போது நமக்கே எல்லாம் யோசனையா தான் இருக்கு.
ஆ ஆமா ஆமா.
அப்பா அம்மா வாங்க வாங்க. நீ என்னடி கொல்லப்புற வாசல் வழியா வர? கையில என்ன காஃபி கப்பு? அது ஒண்ணு இல்லம்மா, சகுந்தலா தான் காஃபி அடுப்புல வச்சா. இப்ப உங்க அப்பா அம்மாட்ட பேசு, நான் காஃபி கொதிச்சதும் கொண்டு வரேன்னு கொண்டு வந்தேன். ம் அதெல்லாம் சரி, நீ எப்படி வந்த? இப்பதாம்மா சகுந்தலா வெளியே நின்னுட்டு இருந்தா பேசிட்டு இருந்தேன். உங்க அப்பா அம்மா வந்திருக்காங்கன்னு நானும் பார்க்கலான்னு வந்துட்டேன். வாங்கடி வாங்க, யார் எங்கிட்ட இருந்து எப்படி வாரீங்கன்னு கூட தெரிய மாட்டேங்குது. சரி சரி விடுங்க விடுங்க. அப்பா அம்மா இந்தாங்க காஃபி.
இல்லம்மா எனக்கு இருக்கட்டும்.
அட இந்தாங்கப்பா குடிங்க. அப்பா வாங்கிக்கோங்கப்பா.
ம்.
அம்மா இந்தாங்கம்மா. ம் குடுமா.
யாருமா இந்த புள்ள? என் ஃப்ரெண்டுமா, இங்க இருந்து நாலு வீடு தள்ளி தான் இருக்காங்க. ஓ அப்படியா? அம்மா, சகுந்தலாவுக்கு ஃப்ரெண்டு. நான் இந்த ஊருக்கு நான் வாழ வந்து முத்தி வீட்டுல உள்ள எல்லாருமே தெரியும், எல்லாரும் பழக்கம் தான். ஓ சரிம்மா சரிம்மா. இன்னொரு பிள்ளை வளர்ந்த பிள்ளை வருவா, அவளை தான் நான் பாத்திருக்கேன், உன்னை பார்த்ததுலையேன்னு கேட்டேன். செவ்வாழைய சொல்றீங்களா? அவ நாங்க மூணு பேரும் ஒரே ஃப்ரெண்டு தான். சரிங்கம்மா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா கூட மாட பாத்துக்கோங்கம்மா. அதெல்லாம் பாத்துக்கிறோமா. சரிம்மா. நம்ம மவன் சொல்லிட்டான்னு அடுப்படிக்குள்ளேயே நுழைய மாட்டேன்னு எதையும் செய்யாம இருந்தா. இப்ப பாரு, அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்ததும் நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம அவளா போய் காஃபி அடுப்புல வச்சுட்டு ஒண்ணும் தெரியாத பச்சை புள்ள மாதிரி வந்து நின்னாச்சு. காஃபிய ஊத்தி கொடுக்க அடுத்த வீட்டுக்காரி என்னெல்லாம் பண்றா பாரு. இத கேட்டா நாம வில்லி. இருக்கட்டும் இருக்கட்டும், இப்ப பேசுறேன் பாரு, குடிக்கட்டும், எல்லாம் காஃபிய குடிச்சு முடிக்கட்டும், அதுக்கப்புறம் உனக்கு இருக்குடி. நேத்துல இருந்து அடுப்படிக்குள்ளேயே நுழையாதவ மிக உங்க அம்மா அப்பாக்காக உள்ள நுழைஞ்சு எல்லாம் பண்றா. இப்ப இதுக்கு இருந்து சாப்பிட்டு போறேன்னு சொல்லட்டும், உடனே எல்லா வேலையும் பாப்பா. மாமியானா ஒண்ணு, அம்மானா ஒண்ணு. இவளுக்கு எப்படி கணக்கு பார்க்கலாம், நாம மட்டும் பார்க்க கூடாது. இருடி பாத்துக்கிறேன். காஃபி குடிச்சிட்டாங்க குடிச்சிட்டாங்க. அம்மா கப்பை ஏன்ட்ட கொடுங்க, நான் கொண்டு போய் வச்சிடுறேன். ஆ சரிம்மா, கொடுங்கம்மா. ஏய் நீ இரு, நான் பாத்துக்கிறேன். ம் அப்பா கொடுங்கப்பா.
ஆ இந்தாமா.
ம்
அப்புறம் சொல்லுங்கம்மா, பொண்ணு நல்ல விஷயம் சொல்லியிருக்கா. ஆனா நீங்க ஏதோ பேசணும்னு சொன்னீங்களா, அதான் என்ன ஏதுன்னு அப்படியே கேட்டுட்டு போலான்னு.
ஆமா நாச்சி, பேசதான் வர சொன்னோம். உங்க பிள்ளை உண்டாயிருக்கா, இங்க என்னென்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லணும்ல.
என்னென்ன பண்ணணும்னா?
கடவுளே, அப்பா என்ன சொல்ல போறாங்களோ? அதான் அதான், நேத்தே உங்க மகளுக்கு ஆஸ்பத்திரி செலவு ஐநூறு ரூபாய் ஆயிடுச்சு. சும்மா டெஸ்ட் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான். அதுக்கே அந்த காசு ஆயிடுச்சு.
ஓ அப்படியாமா? எங்கம்மா இப்பெல்லாம் ஆஸ்பத்திரி பக்கம் போக முடியுதா என்ன? சளி காய்ச்சல் போனாலே ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் ஆயிடுது.
ஆமா ஆமா, அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன். இனி அடுத்து வரும்போது தான் ஸ்கேன்லாம் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்களாம். இனி ஸ்கேனு, அதுக்கு தக்கன மாத்திரை மருந்து, அப்புறம் தடுப்பூசி, நீ மாசம் மாசம் கூட ஒவ்வொரு டெஸ்டா பார்த்துட்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா.
நீங்க ஆமா ஆமான்னு சொல்றதுக்காக நான் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லல, இந்த செலவெல்லாம் நீங்க தான் பார்க்கணும்னு சொல்ல வந்தேன். என்னது, என்ன சொல்றீங்க? என்ன எதுக்கே இப்படி வாயை திறந்துட்டா எப்படி? உங்க பிள்ளைக்கு நீங்க பார்க்காம யார் பாப்பா?
இல்லம்மா, என் அவளுக்கு வளைகாப்பு, பிரசவம் இது எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். அதெல்லாம் எங்க கடமை, நான் செய்ய மாட்டேன்னு சொல்லல. ஆனா இப்போ மொத மாசத்துல இருந்து ஹாஸ்பிட்டல் செலவு.
நீங்க தான் பார்க்கணும்.
இல்ல இல்ல, அதெல்லாம் முடியாது.
என்ன நாச்சி பொசுக்குன்னு முடியாதுன்னு சொல்றீங்க?
இல்லம்மா, என்னால முடியறதான் நான் சொல்ல முடியும். ஒன்பது மாசத்துல என் பிள்ளைக்கு அஞ்சு வகையான சோறாக்கி கொண்டு வந்து வளைகாப்ப நல்லா செஞ்சு நம்ம அவளை கூட்டிட்டு போய் பிரசவ செலவு எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அப்புறம் குழந்தை பிறந்ததும் முப்பது நாள்ல கயிறு கட்டி பிள்ளைக்கு பேர் வச்சு நீங்க கூட்டிட்டு போங்க. அது வரைக்கும் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேமா. ஆனா இப்ப இருந்து ஆஸ்பத்திரி செலவு பாருங்கன்னு சொல்றது அது நல்லதுக்கு இல்லம்மா. நம்ம ஊர்ல அப்படிலாம் பண்ண மாட்டாங்க.
அண்ணாச்சி நிறுத்துங்க. ஊர்ல பண்ண மாட்டாங்க, உலகத்துல பண்ண மாட்டாங்கன்னு இப்பெல்லாம் அதான் வளமை. என்ன உங்க பிள்ளைக்கு பாக்குறக்கே கணக்கு பாக்குறீங்களா?
என்னென்ன என்ன பஞ்சாயத்துங்க?
செவால வந்துட்டியா? வந்துருவா. இவளுக்கு எப்படிதான் மூக்கு வேர்க்குமோ. மத்த வீட்ல ஏதாவது ஒண்ணுன்னா வந்து நிப்பா.
என்ன பெத்த கிழவி இப்படி பொசுக்கானு திட்டி போட்ட?
ஏய், உன்னை யாருடி இப்ப கூப்பிட்டா?
ஏன் பெத்த கிழவி நீ கூப்பிட்டாதான் நான் இங்க வரணுமா? என் பெரிய பையன் வீடு, நான் வாரேன், உமக்கு என்ன செய்து?
இங்க பாருடி.
ஏ நிறுத்து நிறுத்து. இப்ப எதுக்கு சகுந்தலா அப்பா அம்மா வந்திருக்காங்க? ஓ, அவ மாசமா இருக்காளே, பாத்துட்டு போலான்னு வந்திருக்காங்களா?
ஆமாண்டி, பாத்துட்டு கையோட கூட்டிட்டு போலான்னு வந்திருக்காங்க. கையோட கூட்டிட்டு போலானா? என்ன சொல்றாங்க இவங்க? இது என்ன இப்படி புதுசா பேசுறாங்க?
என்னது கையோட கூட்டிட்டு போகவா?
ஆமா ஆமா, ஆஸ்பத்திரியில நேத்து டாக்டர் என்ன சொல்லி விட்டுருக்காங்க? மூணு மாசம் முழுசா ரெஸ்ட் எடுக்கணுமா. நேத்துல இருந்து உன் சிநேகிதிக்காரி அடுப்படி பக்கம் கூட போல. இப்படியே இருந்தா வீடு என்னத்துக்காகிறது? அதான் அவங்க மகளா அவங்க கூட்டிட்டு போய் பாக்கட்டும். மூணு மாசம் பார்த்து வாந்தி ஈந்தி வந்துச்சுன்னா அதுவும் நின்ன பிறகு கொண்டு வந்து இங்க விடுங்க.
அம்மா என்னம்மா பேசுறீங்க? எங்க வீட்டுல மக மூணு மாசம் இருக்கட்டுமா?
நீங்க பெத்த பிள்ளை தானே, உங்க வீட்டுலதான் இருக்கணும்.
இல்லம்மா, நாலு நாள் அஞ்சு நாள்னா இல்ல கூணா ஒரு வாரம் பத்து நாள் கூட இருக்கட்டும். ஏன்னா மாசமா இருக்கா, நான் அதுக்கெல்லாம் எதுவும் சொல்லல. இவ்வளவு நாள் என் பிள்ளை சரியா அங்க வரக்கூட செய்யல, அதுக்கெல்லாம் சேர்த்து நான் பாத்துக்கிறேன். ஆனா மூணு மாசங்கும் போது இல்லம்மா, அது நல்லதுக்கு இல்ல.
என்னன்னாச்சி, எது நல்லதுக்கு இல்ல? பெத்த பிள்ளைய வச்சு கூட உங்களால பாத்துக்க முடியாது.
ஐயோ, அப்படி நான் சொல்ல வரலமா. மூணு மாசம் புருஷனும் பொண்டாட்டியும் பிரிஞ்சிருந்தா அவங்களுக்குள்ள என்னமா அந்யோன்யம் இருக்கும்? கல்யாணம் ஆகி என்ன வருஷ கணக்காச்சு, இப்பதான் மூணு மாசம் ஆகுது.
ஏன் மூணு மாசம் அங்க இருந்தா இவ பொண்டாட்டி இல்ல இவன் புருஷன் இல்லைன்னு ஆயிடுமா? உங்க பொண்ணுக்கு முடியல, உட்காந்தே இருக்கணும்னு டாக்டர் சொல்றாங்க. அப்புறம் இங்க வீட்டுக்குள்ள எப்படி அவ உட்காந்துகிட்டே இருப்பா? என் மவன் இந்த காலையில வேலைக்கு போனா நைட்டு பத்து மணிக்கு தான் வருவான். அது வரைக்கும் இங்க ஒத்தையில உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நல்லது புலதை செஞ்சு பாத்துக்க வேண்டியதானே. இப்பதான் உண்டாயிருக்கிறனால வாந்தி கீந்தி வரல. இன்னும் பத்து பதினஞ்சு நாள் போச்சுன்னா இனி அதுவும் வர ஆரம்பிச்சிடும். தலை சுத்துது வாந்தி வருதுன்னு இங்க ஒத்தையில படுத்துட்டு கிடப்பாளா? ஓடி ஆடி பார்க்க எனக்கான வயசு திரும்புதா? இப்பவே கீழே விழுந்து அதுவும் உங்க பொண்ணால.
என்னது, என் பொண்ணாலையா?
ஆமா நாச்சி, அத கூட விடுங்க. ஏதோ தெரியாம செஞ்சுட்டா நாங்க எல்லாம் மன்னிச்சு விட்டுட்டோம். சொல்ல போனா உங்க மக நேத்தே உங்க வீட்டுக்கே வந்து வாழா வெட்டியா இருக்க வேண்டியவ. மைனி மைனி அப்படி எல்லாம் பேசாதீங்க. உண்டா இல்லையான்னு உங்க மக கிட்டே கேட்டு பாருங்க. என்னமோ என் மவன் வீட்டை விட்டு வெளியே போடின்னு பத்தி விட்டதுக்கு அப்புறம் மயங்கி கீழே விழுந்து அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போய் அங்க உண்டா இருக்கான்னு சொன்னனாலதான் இங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கு. இல்ல நேத்தே கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளியிருப்போம்.
சகுந்தலா, என்ன இதெல்லாம்?
அப்பா, அது நான் வந்து
இங்க நான் உன்னை வாழ அனுப்பியிருக்கேன், வாழாம திரும்பி வர்றதுக்கு இல்ல.
இல்லப்பா, நான் கவனமா தான்.
பேசாத. என்ன பொண்ண நீ? ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு பார்த்து பார்த்து சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தேன். இங்க வந்து இப்படி நடந்துக்கிட்டா என்ன புள்ள வளர்த்துருக்காங்கன்னு எங்க மூஞ்சில தான் காரி துப்புவாங்க.
அட அவரக்கா மண்டையா, என்னையா பேசுற? என் பொண்ணு அப்படிலாம் பண்ண மாட்டா. தேவையில்லாம என் பொண்ணு மேல பழி போடாதீங்கல்ல அங்க பேசணும். இந்த மனுஷன் என்ன அந்த பெத்த கிழவிக்கு முன்னையமோ சகுந்தலாவை பிடிச்சு திட்டுறாரு. ஐயோ சகுந்தலா, உன் வாழ்க்கைக்கு வில்ல வேற யாரும் இல்ல, உங்க அப்பா அந்த அவரக்கா மண்டையன் தான்.
என்ன சகுந்தலா,
அப்பா, நான் ஒண்ணும் பண்ணலப்பா, தெரியாம தான் என்ன கொட்டி. என்னங்க வந்த இடத்துல புள்ளைய வையாதீங்கங்க.
நீ வாயை மூடிக்கிட்டு இரு. இதுக்குதான் ஆரம்பத்துல இருந்து உன்கிட்ட சொன்னேன், பொம்பளை பிள்ளைகளுக்கு படிப்பை விட வீட்டு வேலை, வீட்டுல எப்படி நடந்துக்கணுங்கிறதா முக்கியம், அதை சொல்லி கொடுன்னு சொன்னா படிப்பு முக்கியம் படிப்பு முக்கியம் படிக்க வச்சு இப்ப பாரு வீட்டுல ஒண்ணும் தெரியாம.
என்னங்க அவதான் தெரியாமன்னு சொல்றாள, நீங்களே பெருசு பண்ணாதீங்க.
பெருசு பண்ணாம தப்புனா தப்பு, அதை நம்ம கண்டிக்கணும்.
ஆ அப்படி சொல்லுங்க அண்ணாச்சி, உங்ககிட்ட எனக்கு பிடிச்சதே இதான். தப்புனா உடனே கண்டிக்கிறீங்க பாத்தீங்களா?
எங்க கண்டிக்கிறாரு? பெத்த கிழவி நீ பேசுறதும் தப்புதான். பொண்ணு என்ன கண்டிக்கவா செய்யறாரு?
அடியே லூசு கிறுக்கி, என்ன எதுக்குடி இந்த மனுஷன் கண்டிக்கணும்?
அண்ணாச்சி அண்ணாச்சின்னு உரிமையா கூப்பிடுறீல, தங்கச்சிய பேசலாம் கண்டிக்கலாம்.
செவ்வால, உனக்கு இது தேவையில்லாத விஷயம், ஒழுங்கா வெளியே போடி. என் குடும்ப விஷயத்த நான் பேசிட்டு இருக்கேன்.
இது என் பெரிய பையன் வீடு. பெத்த கிழவி நீ சொல்லில நான் வெளியே போக முடியாது.
அடியே என்னடி பெத்த கிழவி பெத்த கிழவின்னு?
பெரியம்மா பெத்த கிழவி எல்லாம் ஒண்ணுதான்.
இருடி, எல்லாரும் கிளம்பட்டும், அப்புறம் இருக்கும் உனக்கு. செவ்வாழ கொலைய அறுத்து விடுறேன்.
பாத்திரலாம் பாத்திரலாம்.
மாமா, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்கம்மா. என் மகன் ஏதாவது செஞ்சா சொல்லுங்க, நான் கண்டிக்கிறேன். ரெண்டு அடி கூட அடிக்கிறேன்.
அப்பா என்னங்க என்ன இப்படி பேசுறீங்க? நம்ம புள்ள வாழ வந்த வீடுங்க, இங்க வந்து நம்ம மகளையே குறைச்சு பேசிட்டு இருக்கீங்க.
நீ வாயை மூடிட்டு சும்மா இரு. உனக்கு பேசுற உரிமையை யார் கொடுத்தா?
என்னங்க இது நம்ம புள்ள வாழ்க்கை.
அவளோட வாழ்க்கைக்காக தான் நானும் பேசுறேன்.
இல்லங்க நீங்களே அவளை இது பண்ணி.
ஆ, அப்பனா என் பொண்ணு செஞ்சதான் நியாயம். நீங்க என்னத்துக்கு என் பொண்ணை கண்டிக்கிறீங்க அப்படி இப்படின்னு சண்டை போட சொல்றியா? சண்டை போட்டா என்ன ஆகும் தெரியுமா? இப்ப மூணு மாசம் பாத்துக்கோங்கன்னு சொல்றவங்க வாழ்க்கை ஃபுல்லா நீங்களே பாத்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. மிந்தியாவது சும்மா இருந்தா இப்ப வயித்துல புள்ளையோட இருக்கா, கூட்டிட்டு போய் உட்கார வைப்போமா நம்ம வீட்டுல?
இல்லங்க அதுக்காக.
இங்க பாரு இல்ல, நீ வாய மூடு. ஆரம்பத்துல இருந்தே இதுக்குதான் பிள்ளைய கண்டிச்சு வள, பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் சொல்லி வளன்னு சொல்லி தொலைச்சது. என் பிள்ளைங்க கரெக்டா இருக்கும், நல்லதா பண்ணுங்க சொல்லி சொல்லி இப்ப எங்க வந்து நிக்குது பாரு. இவளை பார்க்க வர்ற நேரம்லாம் இவன் மாமியா கட்டிட்டா நாம தான் பேச்சு வாங்க வேண்டியிருக்கு. பெத்த அப்பனுக்கு நல்ல காரியம் பண்றா.
ஐயோ என்னங்க மெதுவா பேசுங்க, இதுவா அவங்களுக்கு கேட்க போகுது.
மெதுவா பேசவோ கத்தி பேசவோ ஒண்ணு இல்ல. நீ கொஞ்சம் பேசாம இரு, நான் பேசிக்கிறேன்.
என்னங்க அதுக்காக நம்ம பிள்ளையவே திட்டாதீங்க. நாமளே திட்டினா அப்புறம் அவங்க என்ன நினைப்பாங்க?
என்னமோ நினைச்சிட்டு போட்டோம். நம்ம பிள்ளை வாழ்றதுக்காக அவங்க கால்லயும் விழலாம், நம்ம மவளை நாலு அடி அடிக்கவும் செய்யலாம்.
என்னங்க இப்படி பேசுறீங்க? நம்ம பிள்ளை இந்த வீட்டுல அப்புறம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வாழணுமா?
என்னடி பேசுற? அப்பனா நீயே நம்ம பிள்ளைய வாழாம கையோட கூட்டிட்டு போயிருவ போல.
அப்படி சொல்ல வரலங்க.
இல்ல, நீ பேசுறது சரியில்ல. ஒரு வார்த்தை கூட பேசாதன்னு சொல்லி தான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். ஆனா வந்த இடத்துல கொழுப்பு கூடி போச்சோ.
இல்லங்க அது வந்து அம்மா நீங்க பேசாம இருங்க, உங்களுக்கு அப்பாவுக்கும் பிரச்சனை வேண்டாம். அப்பா எப்படி பேசுறாங்களோ பேசட்டும், திட்டுறது என்னதானே திட்டுறாங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லம்மா, நீங்க பேசாம இருங்க. என்னடி உங்க அப்பா இப்படி? அப்பாவை எப்பவும் மாத்த முடியாதுன்னு தெரியும்லமா. இங்க எனக்காக நீங்க பேசிட்டு வீட்டுல போய் அப்பா கிட்ட அடி வாங்கிட்டு திட்டி வாங்கிட்டு இருக்காதீங்க. இங்க நான் அடுத்து நான் பாட்டுக்கு சந்தோஷமா இருந்துக்குவேன். என்னால நீங்க தான் கஷ்டப்படுவீங்க. இப்படி உங்க அப்பையும் பேசிட்டு நீ எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? இருந்துக்கிறேமா, ஏன் பாடு இதான் ஆயி போச்சுல. என்னமோடி இந்த வீட்டை விட்டு உங்க அப்பா உன்னை கூட்டிட்டு வந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக எதா இருந்தாலும் பொறுத்து போ பொறுத்து போன்னு சொல்றாரு. இது எங்க போய் எப்படி முடிய போதோ? கஷ்டப்படாதீங்கம்மா, நான் எப்படியாவது சமாளிச்சு இருந்துக்கிறேன். என்ன மோடி இங்கிட்டும் பேச முடியாம அங்கிட்டும் பேச முடியாம இருதலை கொல்லி எறும்பு மாதிரி நான் தான் துடிச்சிட்டு இருக்கேன். அம்மா
என்ன இப்ப ரெண்டு பேத்துக்கும்?
ஒண்ணு இல்லைங்க. அது இல்லப்பா, என் மேலதான் தப்பு. இனி நான் ஒழுங்கா இருக்கேன்பா.
இரு, அதான் உனக்கு நல்லது. சண்டை போட்ட பிரச்சனை பண்ண நீங்க ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் அவ்வளவுதான்.
இல்லப்பா, எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்.
நல்ல வாழ்க்கைய நீயே வீணாக்கிட்டு இருக்காத. உனக்கு அமைஞ்சது நல்ல புருஷன், நீ தான் வேணும்னு விரும்பி வந்து கட்டிக்கிட்டவன். நான் அப்படி கை விட்டுருவானா?
இந்த ஒரு வார்த்தையை எப்பவுமே சொல்றீங்களேப்பா, விரும்பி கட்டிக்கிட்டவனும் என்ன கஷ்டப்படுத்ததான் செய்யறான்.
அப்படிப்பட்ட மனுஷன் கூட உன்னால சந்தோஷமா வாழ முடியாதா?
முடியும்பா, வாழ்றேன். என்னதான் நடக்குது, என்னதான் பேசுறீங்க? கொஞ்சம் எங்க காது கூட பேசுனா நாங்களும் என்ன ஏதுன்னு கேட்டுக்குவோம்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, பிள்ளைய நல்லா வாழுன்னு சொல்லி அவளுக்கு தான் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
அத கொஞ்சம் சத்தமா பண்றது. என்ன சொல்றீங்க நாங்களும் கேட்டுக்குவோம்ல.
அது அது வந்து
சரி, வள வளன்னு நான் பேச விரும்பல. உங்க பிள்ளைய கூட்டிட்டு போங்க. மூணு மாசம் கழிச்சு என் பையனை கூப்பிட வர சொல்றேன். ஐயோ அத்தை, அப்புறம் இந்த ஆஸ்பத்திரி செலவு எல்லாத்தையும் நீங்க பாத்துக்கோங்க. மாசம் மாசம் எந்த தேதியில ஆஸ்பத்திரியில செக்கப்புக்கு வர சொல்றாங்களோ இன்னைக்கு நீங்களே வந்து உங்க பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு ஆஸ்பத்திரியில எல்லாத்தையும் பார்த்துட்டு திரும்ப கொண்டு வந்து இங்க விட்டுட்டு போயிருங்க. மூணு மாசத்துக்கு உங்க கையோட வச்சுக்கோங்க. அடியே என்ன நின்னுட்டு இருக்க? உனக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் எடுத்து வை, கொண்டுட்டு கிளம்பு.
ஆமாமா, என்னம்மா இப்படி பேசுறீங்க? ஆஸ்பத்திரி செலவை கூட நான் பாத்துக்கிறேன். ஆனா புள்ளைய அங்க வந்து இருக்க சொல்லி.
ஐயா, உன் பிள்ளைய பாத்துக்க உனக்கு என்ன செய்யுது?
இல்லம்மா, அங்க பிள்ளைங்க ரெண்டும் படிக்க ஒண்ணு வேலைக்கு ஒண்ணு போயிடும். நாங்களும் காலையில வேலைக்கு போனா அடைஞ்ச பிறகுதான் வீட்டுக்கு வருவோம். அங்க தனியா இருக்கிறதுக்கு இங்க உங்க கூடயாவது இருந்துக்குவா.
இத்தனை காலமா அங்க தனியா தானே இருந்தா?
இல்ல அது அவ எங்க கூட வேலைக்கு.
கல்யாணம் முடிகிற வரைக்கும் பிள்ளைய நல்ல வேலைக்கு அனுப்பி நல்ல சம்பாத்தியம் பண்ண வச்சு வாங்கி வச்சுக்கிட்டீங்க. இப்ப கல்யாணம் முடிஞ்சதும் அந்த பிள்ளைய உட்கார வச்சு பாத்துக்க கஷ்டமா இருக்கு.
அப்படி இல்லம்மா, பிள்ளைங்க பிரிஞ்சு இருந்துச்சுங்கன்னா அதே பழக்கம் ஆயிடும். ஒரு நாள் ரெண்டு நாள் பிள்ளைங்க பிரிஞ்சு தனியா இருக்கலாம். அதுக்காக மூணு மாசம் கல்யாணம் முடிஞ்ச புதுசுலே வேண்டாமா?
அப்பனா மூணு மாசம் உங்க பிள்ளைய நானே பாத்துக்க சொல்றீங்க. அவளுக்கு வடிச்சு கொட்ட அவளுக்கு என்ன ஏதுன்னு பாத்துக்க, அவ வாந்தி எடுத்தா கூட நான் அள்ளி போட்டுட்டு உட்காந்துருக்கணும். என்ன வேலைக்காரின்னு நினைச்சிட்டீங்களோ?
அப்படிலாம் இல்லம்மா.
நேத்து ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்து இப்ப வரைக்கும் உங்க மக அடுப்படிக்குள்ள நுழையல. இப்படியே மூணு மாசம் இருந்தா என்ன பண்றது? அது மாதிரி நான் சமைக்கிறது அவளுக்கு பிடிக்கும் பிடிக்காம போகும். இதே இது உங்க வீட்டுல கூட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா அவளுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுப்பீங்கல்ல. வாய்க்கு ருசியா சாப்பிட இப்பதான் ஆசைப்படுங்க. நல்லா வக்கனையே சாப்பிட்டுட்டு போறா.
இல்லம்மா, அது வந்து நான்
பெத்த பிள்ளைய பாத்துக்க கூட உங்களுக்கு கஷ்டமா இருக்கு.
அப்படி சொல்ல வரலமா. நீங்க தான் சொன்னீங்க நேத்தே என் வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவேன், உங்க மகனே வேண்டான்னு சொன்னீங்கன்னு. இப்படி ஒரு நிலைமையில இப்ப அவ வந்து எங்க வீட்டுல இருந்துகிட்டா அந்த பிரிவு நல்லா இருக்காதுமா. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள உள்ள ஒரு அந்யோன்யம் கூட போயிடும். அப்புறம் சின்ன சின்ன பிரச்சனைனாலும் அம்மா வீட்டுக்கு போகணுங்கிற எண்ணமும் வந்துரும். வேண்டாமா, எதா இருந்தாலும் நான் வந்து பாத்துக்கிறேன்.
ஏன் அண்ணாச்சி என்ன நீங்க
இங்க பாரு பெத்த கிழவி, நீ ரொம்ப பேசுற.
செவ்வாழ
பிறக்க போறது ஓ வீட்டு வாரிசு. இந்த வாரிசு வர்றதுக்குள்ளேயும் இந்த பேச்சு பேசிட்டு இருக்க. அவங்க பிள்ளைய அவங்க பாத்துக்கணும் பாத்துக்கணும்னா அவ வயித்துல இருக்கிறது உங்க மகன் பிள்ளை தானே, அத உங்களால பாத்துக்க முடியாதா?
அதெல்லாம் பிறந்ததும் தாங்கு தாங்குன்னு தாங்குவோம்.
ஓ, அவ பெத்து கொடுக்கற புள்ள வேணும், அவ வேண்டாங்கிறீங்களா?
நான் அப்படி சொல்லவே இல்லடி. நான் இப்ப இருந்து பிள்ளை பெத்த பிறகு கூட்டிட்டு வாங்க நான் சொல்றேன். மூணு மாசம் அவ வேலை பார்க்க முடியாதான், அதை அங்க வச்சு பாத்துக்கோங்கன்னு சொல்றேன். இதுல என்னடி தப்பு இருக்கு?
இல்லம்மா, அது வந்து
அத்தை அத்தை, நான் சமைக்காதது வீட்டு வேலை பார்க்காதது தானே உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. இருக்கட்டும் அத்தை, இனி நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
ஏ சகுந்தலா, என்ன இப்படி பேசுற?
செவ்வாழ, எங்க அப்பா எப்படி தவிக்கிறாருன்னு பாரு. எங்க அப்பா என்னதான் என்ன திட்டுனாலும் அவர் பேசுறது சரிதான். நேத்து என் புருஷனை அடிச்சு வெளியே அனுப்பி அப்பா வீட்டுக்கு போன்னு சொன்னவரு இப்ப நான் அங்க போய் மூணு மாசம் இருந்துகிட்டா என் மேல உள்ள கொஞ்ச நஞ்ச பாசம் கூட அவருக்கு போயிரும். தனியா இருந்து பழகிட்டாருன்னா இனி எப்பவும் தனியா இருந்துக்கலாங்கிற நினைப்பு வந்துரும்.
அதுக்காக பிள்ளை பெறமத்துல உங்க அம்மா வீட்டுக்கு போக மாட்டியா?
அது வேற செவ்வாழ, அவங்க வாரிசுங்கிறனால கண்டிப்பா எல்லாரும் பார்க்க வருவாங்க. ஆனா இப்போ நான் தான் என்ன பாக்குறது சிரமம். மூணு மாசம் அங்க போய் நான் இருந்து அப்பா அம்மாவையும் சிரமப்படுத்தி என் புருஷனுக்கு ஒரு பிரிவை உண்டாக்க நான் விரும்பல. அதுக்கு நான் இங்க எப்பவும் போல வீட்டு வேலை பார்த்துட்டே இருந்துக்கிறேன்.
நீ பாக்குறது பெருசுலடி, உன் குழந்தை.
என் குழந்தை என்ன மாதிரி ஸ்ட்ராங்கா தான் இருக்கும், அவளுக்கு ஒண்ணும் செய்யாது.
சகுந்தலா,
இந்த முடிவு தான் சரி செவ்வால. வேலை பார்க்காததான் அத்தைக்கு கஷ்டமா இருக்கு. வேலை பார்க்கறேன்னு சொன்னா சரின்றுவாங்க.
ஏ அதுக்காக
நான் பேசிக்கிறேன், இன்னும் எங்க அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்த வேண்டாம். என்னடியா அதுங்களும் அங்க ரெண்டு பேத்துக்கு என்ன? அத்தை நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். நீ பாப்பாடி, உன் புருஷன் அதான் என் மவன் வந்து என்ன பாடா படுத்தவா, என் பொண்டாட்டி எதுக்கு அதை சொன்ன இதை சொன்னேன்னு உங்க மகன் கிட்ட நான் சொல்லிக்கிறேன் அத்தை. அவர் எதுவும் சொல்ல மாட்டாரு. பாப்பா இப்படிதான் புருஷனை கைக்குள்ள போட்டு வச்சுக்கிற.
அம்மா அதான் அவ சொல்லிட்டால, எல்லாத்தையும் அவ பாத்துக்குவா.
ஆ, இத சொன்னனால நான் சரின்னு கேக்குறேன். எனக்கு எதுக்கு உங்க பொல்லாப்பு? உங்க பேச்ச மீறி நீங்க எதுவும் செஞ்சிட்டீங்கன்னு என் கிட்ட எந்த பேச்சும் வேண்டாம். அப்புறம் நீங்க சொல்லிட்டீங்க அண்ணாச்சி, மகளுக்கு எல்லா செலவையும் நான் பாத்துக்கிறேன்னு. ஆஸ்பத்திரிக்கு போற நேரம் போன் பண்ண சொல்றேன். வந்து மகளை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு இங்க விட்டுட்டு போயிருங்க.
ஆ சரிங்கம்மா.
ஆ சரி சரி. ஏ சகுந்தலா, அதான் எல்லாம் பேசி முடிச்சாச்சுல. உங்க அப்பா அம்மா இருக்காங்களான்னு கேட்டா அவங்களுக்கு ஏதாவது சமைச்சு வேணா கொடு. நைட்டு நேரம் சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போட்டோம்.
இல்லம்மா, அங்க என் பிள்ளைங்க சமைச்சு வச்சிருப்பாங்க, நாங்க வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறோம்.
ஓ அப்படியா, சரி சரி, அப்ப நான் கிளம்புங்க. சகுந்தலா, நான் பாத்துக்கிறேம்மா, இங்க எதுவும் கவலைப்படாதீங்க. அப்பா கிட்ட எதுவும் பேசி பிரச்சனை பண்ணாதீங்க. அப்பாவை நீங்களும் சண்டை போடாம இருங்க. நான் என்ன தடி சண்டை போட போறேன்? காலம் பூரா உங்க அப்பனுக்கு அடங்கி அடங்கி தான் நான் இப்படி இருக்கேன். எனக்கும் அதே நிலைமையா இருந்தா கஷ்டமா இருக்கு. கஷ்டப்படாதீங்கம்மா, நான் இங்க நல்லா வாழுவேன். அது போதும்டி, அது சந்தோஷம். அப்புறம் உடம்ப பாத்துக்கோ, நீ ஒருத்தி இல்லடி, ரெண்டு பேரு. நல்லா சாப்பிடு. சரிங்கம்மா,
ஏத்தில்ல வா வா கிளம்பலாம். சகுந்தலா.
நான் பார்த்து இருந்துக்கிறேன்ப்பா.
ம் கல்யாணத்தை தான் அவ்வளவு கஷ்டப்பட்டு முடிச்சோம். இன்னும் ரெண்டு பவுன் பாக்கி வேற இருக்கு இவளுக்கு போட வேண்டியது. நீ கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு அந்த ரெண்டு பவுன் நகையை வாங்கி போட்டு விட்டுட்டு அப்புறம் அடுத்த பிள்ளை கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம்னு பார்த்தா இவ ஒருத்திக்கு செலவு பண்ணியேமோ போஞ்சி போயிடுவான் போல. இன்னும் ரெண்டு பிள்ளைகளை என்ன பண்ணன்னு தெரியல. அப்பா கடவுளே, என் நிலைமை எதிர்க்கும் வரக்கூடாது. ஒண்ணு வசதியா இருந்தா பொம்பளை பிள்ளையா குடு, வசதி இல்லையா பையனை கொடு, இல்ல புள்ளைய கூட கொடுக்காத. இப்படியே எத்தனை காலத்துக்கு நாங்க கஷ்டப்படவோ.
ஆமா ஆமா, முத்து முத்தா பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சுட்டு இனி வழக்கம் போற புலம்பிக்கிட்டே இருங்க. உங்க பொண்டாட்டியும் புள்ளையும் நம்பினா தானே நீங்க நல்லா இருக்க போறீங்க. நீ காலம் போற நீங்க இப்படி கஷ்டப்பட்டுட்டே இருங்க. உங்களால நானும் சரி என் பிள்ளைகளும் சரி கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம். இதெல்லாம் கடவுள் கிட்ட போராடுறாரு. நீங்க என்ன புலவுனாலும் கடவுள் உங்க பிரார்த்தனை மட்டும் ஏத்துக்கவே மாட்டாருங்க. கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாரு.
இல்ல
என்னங்க, நான் ஒண்ணும் சொல்லல.
நீ எதையும் சொல்லாதன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். வா வீட்டுக்கு கிளம்புவோம்.
சரிங்கங்க.